படிப்பு உழைப்பு இந்த இரண்டும் தான் வாழ்க்கையை உயர்த்தும் என கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி அறிவுரை வழங்கினார் சென்னை வண்டலூர் அடுத்த கொலப்பாக்கத்தில் உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் காமராஜ் மற்றும் சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் வேந்தர் ஒருங்கிணைப்பாளர் குழு உறுப்பினர் டாக்டர் ஏ சாம்ஸ்டாங் கலந்து கொண்டும் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார் அப்போது மாணவர்களிடம் தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ காமராஜ் பேசும்போது மாணவர்கள் என்று மகிழ்ச்சிகரமாக பட்டங்களை பெற்றுள்ளனர் வாழ்க்கையில் இன்று பட்டங்களை பெறுவது மூலம் முதல் படி அடைந்து உள்ளீர்கள் இன்னும் ஏராளமான படிக்கட்டுகளை எட்ட வேண்டியுள்ளது கடின உடைப்பு படிப்பு இரண்டும் தான் வாழ்க்கையை உயர்த்தும் என்றார் பட்டமளிப்பு விழாவில் பிஏ ஆங்கிலம் பி பி பிசிஏ உள்ளிட்ட பாடப்பிரிவுகளில் முன்னூறு இளங்கலை மாணவ மாணவியர்களும்

நீங்கள் காலை வைத்திருப்பது முதல் பணிதான் வாழ்க்கை என்பது பெரிய பணி அந்த பணிக்கு தேவைப்பை செய்திருக்கிற இந்திய திருநாளும் சரி உங்களை படிப்படி என்று சொல்லிய பெட்ரோல் அவர்களுடைய எண்ணங்களும் வகையில் நீங்கள் மகிழ்ச்சியை இந்த நேரத்தில் நான் தெரிவிப்பீர்கள் நீங்கள் நல்லா பரிசு பட்டங்கள் வாங்க போட்டங்கள் வாங்கிட்டு அடுத்தது என்ன மேற்படிப்பு படிக்க போவதாமா அல்லது வேலைக்கு சொல்லுவோமா எந்த தொழில் எந்த பணியாக இருந்தாலும் தன்னுடைய விருப்பத்திற்கு என்றாலும் நீங்கள் நடந்து அந்த பணியை செவனை செய்தீர்கள் என்றால் நீங்கள் உயரத்துக்கு வருவது எந்தவித ஐயப்பாடும் கிடையாது நீங்கள் உயர்ந்து உயர்ந்து வர வேண்டும் என்பதுதான் இந்த கல்லூரிடைய ஆசை